வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து குரூப் ஒன், இது குரூப் டூ. ஸோ இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுடைய வேலை, உத்தியோகம், உங்களுடைய உறவு, அப்புறம் உங்களுடைய ஆரோக்கியம், இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான். இது உங்களுக்கு பொருந்தலை அப்படின்னா தயவு செய்து தவிர்த்துருங்க. பொருந்தினது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்க, இந்த குரூப் ஒன் குரூப் டூ இவங்களோட டைம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். வணக்கம் குரூப் ஒன். நீங்கள் குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அதனால இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்களுடைய ஆரோ ஐ மீன் ஆமாம் உங்களோட ஆரோக்கியம், உங்களுடைய உறவு, உங்களுடைய உத்தியோகம். ஸோ முதல் கார்ட் வந்து உங்களுடைய உத்தியோகம், வேலை, தொழில், இதெல்லாம் எப்படி இருக்குது, இல்லை உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் ஏதேனும் இருக்கா, அந்த மாதிரியான ஒரு இதுதான் முதல் கார்டு. இரண்டாவது கார்டு வந்து உங்களுடைய உறவு சம்பந்தமானது. மூன்றாவது கார்டு வந்து உங்களுடைய ஆரோக்கியம். சரிங்க, இவங்க வந்து நம்ம கடைசியாக பார்க்கலாம். இது வந்து நமக்கு ஏதேனும் அறிவுரை, ஆறுதல் அல்லது வேறு ஏதேனும் ஆலோசனை, ஏதாவது அவங்க ஒரு செய்தி ஒன்று சொல்லுவாங்க. அவங்கள இப்படி வச்சிடலாம். ரீடிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிறேன், இது வந்து பொதுவான ரீடிங் தான், ரொம்ப ஜெனரலான ஒரு ரீடிங், எல்லாருக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. இது பொருந்தலை அப்படின்னா தவிர்த்துருங்க, பொருந்தினதை எடுத்துக்கோங்க. உங்களுடைய முதல் கார்ட் வந்து உங்களுடைய உத்தியோகம் சம்பந்தமானது, சிக்ஸ் ஆஃப் பென்டகல்ஸ். உங்களுடைய இரண்டாவது வந்து உறவு, the world. And மூணாவது வந்து உங்களுக்கு செவன் ஆஃப் பென்டகல்ஸ். ஓகே, அப்போ உத்தியோகம் ரீதி இந்த குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவங்களுக்கு உங்களுடைய உத்தியோகம், தொழில் அல்லது வேலைக்கு நீங்கள் எழுதி போடுறீங்கன்னா இப்போ அதில் ஒரு ரெசிப்ரோகேஷன் இருக்குது. ரெசிப்ரோகேஷன்னா இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு எழுதி போடுறீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு பதில் கிடைக்க இருக்குது. ஏன்னா இது வந்து கிவ் அண்ட் டேக் அப்படிங்கிறது தான். நான் உனக்கு கொடுக்குறேன், எனக்கு நீ திருப்பி எதை தர, அந்த மாதிரி தான் இவங்க சொல்ல வர்றாங்க. அப்போ வேலைக்கு நீங்கள் எழுதி போட்டிருக்கீங்க அப்படின்னா அதில் ஒரு பதில் ஒன்று வர இருக்குது. நீங்கள் ஒன்றுக்கு நாலு இடத்துக்கு எழுதி போட்டுறதா இருந்தாலும் சரி, என்ன இருந்தாலும் சரி, எழுதி போட்ட ஒரு இடத்துல ஒரு பதில் ஒன்று கிடைக்கலாம். அது மெசேஜ் மூலியமாகவோ, கால் மூலியமாகவோ அல்லது இமெயில் மூலியமாக இந்த மாதிரியாக உங்களுக்கு வர இருக்கு. ஆனால் குறிப்பிட்ட ஒரு சில பேருக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப பெரிய தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க, ஒரு பாஸா இருக்கலாம், யாரு வேணாலும் இருக்கலாம், அவங்க அவங்க வந்து உங்களுக்கு ஏதேனும் ஒரு சப்போர்ட் பண்ணவோ அல்லது அறிவுரை கொடுக்கவோ இருக்கிறதா இவங்க இங்க சொல்ல வராங்க. அண்ட் ஏற்கனவே வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா நான் நினைக்கிறேன் நீங்க ரொம்ப ஜெனரஸான ஒரு பர்சன். ஜெனரஸ்னா சரி கொடு நான் பாக்குறேன், சரி இந்தா இதை நீ எடுத்துக்க, சரி நானும் நீயும் இந்த வேலையை பங்கு போட்டு பண்ணலாம், அந்த மாதிரியான ஒரு ஒரு நபராக தான் நீங்க தெரியுறீங்க. அவங்க அப்படித்தான் இங்க சொல்றாங்க.
அண்ட் வந்து பேங்கிங்கு, ஃபைனான்ஸு இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் இதுலேயும் ஒரு குடுக்கல், அதான் இந்த கொடுக்கறது வாங்குறதுல கொஞ்சம் சமமாக சமநிலை தெரியுது, பேலன்ஸ் தெரியுது. ஸோ ஆகையாக ஆரோக்கிய சாரி மன்னிக்கணும், உத்தியோகம் சம்பந்தமாக நீங்கள் வேலைக்கு எழுதி போட்டிருக்கீங்கன்னா there is a reciprocation அப்படின்னு ஒரு பதில் ஒன்று வர இருக்கு. குறிப்பிட்ட ஒரு சில பேருக்கு வந்து தலைமை பொறுப்புல வேற யாரேனும் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த தலைமை பொறுப்புல உள்ளவங்க வந்து ரொம்ப ஜெனரஸான உள்ளவங்க. உங்களுக்கு வந்து என்ன வேணும் பரவாயில்ல சொல்லு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அறிவுரை கொடுக்கறதும் சப்போர்ட் பண்றதுமாக தெரியுது. இன்னும் ஒரு மூணாவது விஷயம் என்னன்னா, ஏற்கனவே நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ரொம்ப ஜெனரஸான ஒரு பர்சன். நீங்க வந்து பரவாயில்ல கூட நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்கிட்டு சில விஷயங்களை செய்யறது அந்த மாதிரி தான் உங்களை பாக்குறாங்க. நீங்களும் அங்க அப்படித்தான் இருக்கிறதா தெரியுது. நல்லது. இது உங்களுடைய உறவு சம்பந்தமானது. அப்போ குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவங்களோட உறவு வந்து இப்ப ஏற்கனவே ஒரு உறவு வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு சங்கடத்தை உண்டா இருக்க இருந்திருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு சம்பந்தமாக நீங்க ஒரு உறவுல இருந்து வெளியே வந்துட்டதா சொல்ல வருது. சில பேர் அந்த உறவுல இருந்து வெளியே வந்து கொஞ்சம் பிரேக் ஒன்று எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு ஓய்வு ஒன்று எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. திருப்பி ஓய்வு எடுத்த பிறகு நீங்க திருப்பி அந்த பழைய உறவுக்குள்ளேயே இப்போ சம்பந்தம் படுத்தி சமாதானமாக போனதாக சொல்ல வராங்க. அப்போ புது தொடக்கம் ஒன்று இருந்ததாக தெரியுது. குறிப்பிட்ட ஒரு சில பேர் வந்து ஏற்கனவே ஒரு உறவுல நீங்க பாதிக்கப்பட்டீங்களோ அல்லது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததாகவும் தெரியுது. பட் அதன் பிறகு அங்கே ஒரு ஒரு புது தொடக்கமும் ஒன்று ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்ல வராங்க. பட் இவங்க நமக்கு சரியான முடிவு சொல்ல, ஆனா இங்க ஒரு ஆரம்பம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க உறவுல. இப்ப இவங்க நல்லா கிளியரா சொல்லியிருக்காங்க there is a reciprocation அப்படின்னு. இப்போ உத்தியோக ரீதியாக நீங்க வந்து ஒரு வேலை எழுதி போடுறீங்க அப்படின்னா அங்க ஒரு பதில் ஒண்ணு கிடைக்க இருக்கு. அப்புறம் ஒரு சில பேருக்கு நல்ல பெரிய தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு ஆறுதல், அறி ஆறுதல் சப்போர்ட் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பேரும் அவங்க வந்து அமைச்சு இருக்கு, நீங்க வந்து அதை அமைச்சிருக்கிறதா சொல்ல வராங்க. ஓகே, இப்ப இது வந்து அவங்க இன்னும் சரியான ஒரு பதில், ஆனா இங்க புது ஆரம்பம் ஒண்ணு இருக்கிறதா இருக்கிறதா சொல்றாங்க. சரி, இவங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உறவு மத்தியில the world card வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதேனும் அறிவுரை, ஆலோசனை அல்லது வேறு ஏதேனும் செய்தி இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம், பார்ப்போம். அவங்க நமக்கு ஏதேனும் பதில் சொல்லுவாங்க. குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு the world card வந்திருக்கிறாங்க, உறவு சம்பந்தமானது. அதுக்கு ஏதேனும் அறிவுரை. Okay, oh page of cups. அப்போ அதே தாங்க, உங்களுக்கு ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. Okay, sorry. The page of cups அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு. சில பேருக்கு நீங்க ஏற்கனவே ஒரு பேச்சுவார்த்தையில யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னா இப்போ அவங்க உங்களுக்கு ஒரு பதில் ஒன்று சொல்ல இருப்பாங்க. சில பேர் திருமணம் சம்பந்தமாக வரன் தேடிட்டு இருக்கீங்கன்னா அதுலயும் ஒரு நல்ல ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு. சில பேர் என்ன, நான் வந்து இவ இந்த பொண்ணுகிட்டயோ அல்லது இந்த ஆண்கிட்டயோ நான் ரொம்ப நாளா பழகிட்டு இருந்தேன், நான் மெசேஜ் போட்டேன், ஆனா எனக்கு இன்ன வரைக்கும் பதில் வரல அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எதிர்பாராத நேரத்துல உங்களுக்கு ஒரு பதில் ஒண்ணு வர இருக்கு. இந்த பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்து நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இங்க வந்து ஒரு ஹார்ட் ஒன்று தெரியும். அவங்க வந்து இப்படி செஞ்சு ஒரு ஹார்ட் ஒன்று தெரியுது. ஸோ உறவு சம்பந்தமான ஒரு கார்டு உங்களுக்கு வந்து விழுந்திருக்கு. அப்போ ஏற்கனவே ஒரு உறவுல இருந்து வெளியே வந்தவங்களுக்கு ஒரு புது தொடக்கம், ஒரு புது ஆரம்பம், ஒரு நல்ல செய்தி ஒன்று வர இருக்கு. ஏன்னா இதுல வந்து கண்டிப்பா ஒரு எண்டிங் இருக்கு அப்படின்னு. அப்படின்னா எண்டிங்னா ஒரு முடிவு அப்படின்னு சொல்லதான் சொல்றாங்க. இல்ல நான் நிறைய வரன் பார்த்துக்கிட்டு இருந்தேன், என்னை வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு புது தொடக்கம், புது ஆரம்பமா தான் தெரிய வராங்க. நல்லது. இது வந்து உங்களுடைய ஆரோக்கியம். ஆரோக்கியத்துல நினைக்கிற குறிப்பிட்ட ஒரு சில பேர், எல்லாரும் இல்லைங்க, இந்த குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்த குறிப்பிட்ட ஒரு சில பேர் பிரெக்னன்சியா இருக்கிறதுக்கு ஃபர்டிலிட்டி அப்படிங்கிறது இப்போ ஒன்று நடக்கலாம் உங்க வாழ்க்கையில. இல்ல நீங்க பிரெக்னண்டா ஆகணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பல திட்டங்கள் போடுறீங்க, இல்ல பிளான் பண்றீங்க, அதான் பிளானிங் பண்றீங்க அப்படின்னாலும் இது நல்ல செய்தியாக தான் இருக்கு. இப்போ நீங்க வந்து ஏற்கனவே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல வேற ஏதேதும் ஒரு சங்கடங்கள் இருக்குன்னாலும் அதுல ஒரு முன்னேற்றம் இருக்கு அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. இதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, the seven of pentacles, நான் வந்து என்னுடைய உடல் பருமனை குறைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும், இல்ல நான் வந்து இனிமேலே என்னுடைய என்னுடைய ஆரோக்கியத்துல வந்து நான் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு திட்டம் ஒன்று போடுறேன், I want plan something, நான் வந்து ஒரு விஷயத்த பிளான் பண்ணி திட்டம் போட்டு அதுல நான் வந்து இப்போ கான்சிஸ்டண்டா இருக்கேன், நான் வந்து விடாமுயற்சியோட இருக்கேன் அப்படின்னா சில பேர் ஜிம்முக்கு போறது, உடலை குறைக்கிறது, அப்படி அல்லது டயட்ல வந்து உங்களோட சாப்பாடு இருக்கு இல்லையா, அந்த சாப்பாடுல சில மாற்றங்கள் செய்யறது, அப்புறம் அப்புறம் வந்து உம் அதேதான் அந்த மாதிரியா தான் அவங்க சொல்ல வராங்க. ஸோ இதுல கண்டிப்பா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா அவர் அந்த சீட்டை போத்த போட்ட பிறகு அதுல சின்ன மரம் ஒண்ணு வளருது. அப்ப நீங்க கண்டிப்பாக இப்ப உடல் பருமனை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மாற்றங்களை பார்ப்பீங்க. ஆஹ் நான் ஜிம்முக்கு போகணும், உடற்பயிற்சி செய்யணும், யோகா செய்யணும், அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் கண்டிப்பாக மாற்றம் தெரியுது. பட் இதெல்லாம் நீங்க எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கான்சிஸ்டன்சி அப்படிங்கிறது இருக்கு. தொடர்ச்சியா இதை பண்ணணும், இதை ப்ரொகாஸ்டினேஷன் பண்ணக்கூடாது. நாளைக்கு நான் பண்றேன், அப்புறம் பண்றேன் அப்படிங்கிறது இங்க இல்லை, நீங்க பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறது தான் சொல்ல வராங்க. சரி, கடைசியாக இவங்க என்ன சொல்றாங்க பாருங்க, overcome any obstacle. Overcome any ஆப்ஸ்டிக்கல்ங்கிறது இந்த ரைனோசரஸ் நீங்க பாக்குறீங்க, ரைனோ ஸ்பிரிட். ஸோ ரைனோ ஸ்பிரிட் இவங்க ரொம்ப பலம் பொருந்தியவர். அப்ப குரூப் ஒன்னை தேர்ந்தெடுத்தவங்க ரொம்ப பலம் பொருந்தியவர்களாக இருப்பீங்க.
எந்த சங்கடம் வந்தாலும் தாங்கிக்கக்கூடிய பலமும் அதை உடைச்சி எடுக்கக்கூடிய பலமும் உங்களுக்கு இருக்கு. So overcome any obstacle. இப்போ நீங்க ஏதேனும் சங்கடத்துல இருந்தீங்கன்னா அதுல இருந்து நீங்க வெளியே வர்றீங்க, வெளியே வர போறீங்க அப்படிங்கிறது, and you will overcome it அப்படிங்கிறது உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வரும். ஓகே, இதோட முடிவு இதுதான், இது நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இதுக்கு நம்ம முடிவை இப்படி செய்வோம், இதை நம்ம இப்படித்தான் உடைக்கணும், இதை நம்ம இப்படித்தான் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு இருக்கு. ஸோ என்ன உங்களுக்கு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை உடைச்சி எடுக்கக்கூடிய பலம் உங்களுக்கு இருக்கிறதா சொல்ல வராங்க. இங்க நீங்க பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி, இந்த ஃபிஃப்டி அப்படிங்கிறது அஞ்சு. இந்த அஞ்சுங்கிறது அப்ப இந்த கலைத்துறையில இருக்கிறவங்க, கிரியேட்டிவிட்டியில இருக்கிறவங்க, எழுத்தாளர்கள், வரைகிறது, painters, theatre, speech and drama, அதே தான் அந்த மாதிரியான ஒரு துறையில நடிகர்கள், நடிகைகள் இந்த மாதிரி இருந்தாலும் கூட அதுல உங்களுக்கு ஏதேனும் தடைகள் இருந்தாலும் கூட உங்களால அதை உடைச்சிக்கிட்டு வர முடியும். I can overcome any obstacle அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வராங்க. அண்ட் ஐந்து வந்து என்னொன்னு என்னன்னா, நல்ல கிரியேட்டிவ், நல்ல புத்தியை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்பீர்கள், நல்ல திறமையானவர்கள், அமைக்கிற விஷயங்கள்லாம் செம்மையா அமைப்பீங்க அப்படின்னு தான் சொல்ல வராங்க. இப்போ ஒரு கிளே உங்க கையில கொடுத்தோம்னா அந்த கிளேயை வைத்து ஒரு ஒரு சின்னதா ஒரு வாசை, நீங்க அழகான ஒரு வாசம் அமைக்கக்கூடிய திறன் திறமை அது உங்களுக்கு இருக்கு. ஸோ குரூப் ஒனை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை கண்டிப்பா நான் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம் குரூப் டூ. நீங்க குரூப் டூவை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஸோ அதனால ஆம், உங்களுடைய முதல் கார்ட் வந்து உங்களுடைய உத்தியோகம், இரண்டாவது கார்ட் வந்து உங்களுடைய உறவு, மூன்றாவது கார்ட் வந்து உங்களுடைய ஆரோக்கியம். இங்க ஒரு சின்ன கார்ட் பாக்குறீங்களா? இவங்களை நம்ம கடைசியா பார்க்கலாம். இவங்க நமக்கு ஏதேனும் ஆலோசனை, அறிவுரை இல்ல வேற ஏதேனும் செய்தி ஒண்ணு சொல்ல இருப்பாங்க. இதை கடைசியா பார்த்துக்கலாம். சரிங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க, எல்லாருக்கும் இந்த செய்தி பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா தயவு செய்து தவிர்த்துருங்க. சரிங்க, உங்களுடைய அஹ், உத்தியோகம் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். த மெஜிஷியன், வாவ், நல்லா இருக்கு. மெஜிஷியன் ரொம்ப அருமையான கார்டு. அப்போ உங்களுடைய உறவு வந்து எம்ப்ரஸ், அண்ட் உங்களுடைய ஆரோக்கியம் வந்து ஏஸ் ஆஃப் கப்ஸ். ஓ, அப்போ யாரோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்து ப்ரெக்னன்சி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்கிறது இங்கே உறுதிப்படுத்துறாங்க. கண்டிப்பாக எல்லாரும் கிடையாது, ஒரு சில பேர் தான். சரி, நம்ம முதல்ல இந்த உத்தியோகத்துக்கு வந்துடுவோம். இந்த மெஜிஷியன் வந்து என்ன சொல்றாங்களோ, இப்போ நீங்க என்ன ஆசைப்படுறீங்க அது நீங்க எழுதி போடுங்க, அது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உடனே கிடைக்காட்டினாலும் கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு ஒரு செய்தி ஒண்ணு வர இருக்கு. ஏன்னா மெஜிஷியன் அப்படிங்கிறது you are hoping for something. நீங்க ஏதோ ஒரு விஷயத்த எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இது கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்குமான்னு. உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கறத தான் இவங்க சொல்ல வராங்க. இருந்தாலும் நான் உங்களுக்காக இந்த மெஜிஷியன், ஏன்னா அது மட்டும் இல்லாம மெஜிஷியன் என்கிறது என்னன்னா, நான் ஆசைப்பட்ட வேலை எனக்கு கிடைக்குமானா இது கிடைக்கும் அப்படின்னு இங்க சொல்ல வராங்க.
ம் சரி, இருந்தாலும் நான் உங்களுக்காக இந்த மெஜிஷியன் குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு மெஜிஷியன் வந்திருக்கிறாங்க. உத்தியோக ரீதியாக அவர்களுக்கு என்ன, ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உத்தியோகம், தொழில், இதுல வந்து மெஜிஷியன் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு ஏதேனும் அறிவுரை அல்லது ஆலோசனை ஏதேனும் இருக்கா? வேற ஏதேனும் செய்திகள் இருக்கா? குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு உத்தியோகம், தொழில், வேலை இது சம்பந்தமாக அவங்களுக்கு magician. Okay, very oh oh my God, four of wands பாருங்க. அப்ப கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி ஒண்ணு வர. நான் சொன்ன பாத்தீங்களா, நீங்க இப்ப எதோ என்ன ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ஒண்ணு. இரண்டாவது, ஒரு வேலைக்கு நீங்க ஆசைப்பட்ட ஒரு வேலைக்கு எழுதி போடுறீங்கன்னா பதில் ஒண்ணு கிடைக்க இருக்கு. தொழில் ரீதியாக இந்த தொழில் என்னங்க ரொம்ப மந்தமா இருக்கு, நான் நிறைய முன்னே முயற்சிகள் போடுறேன் அப்படின்னா அதுலேயும் முன்னேற்றம் இருக்கு. ஏன் அப்படின்னா கிளாரிஃபிகேஷன், ஃபோர் ஆஃப் வான்ஸ், கல்யாண கார்டு. இந்த கல்யாண கார்டுங்கிறது ஒன்று சேர்ற நேரம், இது ஒன்று கூடும் நேரம். இங்க நல்லா பாத்தீங்கன்னா அவங்க செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க நாலு பேருமே they are celebrating. ஆஹா, வெற்றி வந்துட்டு, நான் எதிர்பார்த்த வேலை எனக்கு கிடைச்சிட்டு, நான் ஆசைப்பட்ட வேலை ஒன்று எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வராங்க. நான் நினைக்கிறேன் ஒரு சில பேர் கடல் தாண்டி போற வேலையும் இங்க அமையறதா இருக்கு. அப்ப நீங்க ஒரு வேலைக்கு எழுதி போடுறீங்க இன்னொரு நாட்டுக்கு அப்படின்னா அங்கிருந்தும் உங்களுக்கு பதில் ஒண்ணு வர இருக்கு. அதுவும் உங்களுக்கு சாதகமாகவும் குதூகலத்தையும் வெற்றியையும் தரக்கூடியதாக இருக்கு. வாழ்த்துக்கள். இது வந்து உறவு. அப்ப உறவு ச இங்க வந்து நீங்க என்ன ஒரு ஆச்சரியம்னா, எனக்கு ரெண்டு கார்டுமே பிரெக்னன்சின்னு காட்டுறாங்க. ஸோ உறவு சம்பந்தமாக ஒரு சில பேர் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை ப்ரெக்னன்சி சம்பந்தமாக மாசமாக இருக்கிறீங்க, அல்லது மாசமாக இருக்கணுங்கிறதுக்காக சில திட்டங்கள் போடுறீங்க, எப்படி சாப்பிடலாம், உடல் ஆரோக்கியத்தை கவனிக்கிறதுங்கிறது இங்கே சொல்ல வராங்க. இது ஒரு இது ஒன்று. இரண்டாவது, உறவு சம்பந்தமாக வந்து இந்த எம்ப்ரஸ் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு புது ஆரம்பம் ஒன்று ஆரம்பிக்கிறதாக இருக்கிறீங்க. அப்போ கொஞ்சம் போராட்டமாக இருந்த சில உறவுகள் வந்து சரி அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இப்போ ஒரு புது ஒரு புது எப்படி சொல்றது தொடக்கத்துக்கு நீங்க வரீங்க. ஒரு சில பேர் வந்து கடல் தாண்டி போறதாகவும் வேறு ஒரு ஊருக்கு போறதாகவும் இங்க சொல்ல வராங்க. நான் இருந்தாலும் உங்களுக்காக இந்த எம்ப்ரஸ் குரூப் டூவை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு தி எம்ப்ரஸ் வந்திருக்கிறாங்க, உறவு சம்பந்தமானது. அதுக்கு வேற ஏதேனும் ஆலோசனை, அறிவுரை, இல்லை வேற ஏதேனும் செய்தி இருக்கா? குரூப் டூக்கு தி எம்ப்ரஸ் வந்திருக்கிறாங்க, ரிலேஷன்ஷிப் உறவு சம்பந்தமானது. அதுக்கு எது? ஓ, உங்களுக்கு ரெண்டு கார்ட் வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம். ஓ சாரி, மூணு கார்டு வந்திருக்கிறாங்க. சாரி, நான் கவனிக்கல. உங்களுக்கு நான் இந்த நிறைய கார்ட்ஸ் இருக்கு, இவங்க கொஞ்சம் பெரிய கார்ட்ஸுங்கிறதுனால நான் உங்களுக்கு ரொம்ப அழகா வந்திருக்கு. ஓகே, இந்த ஏஸ் ஆஃப் நான் சொன்ன போல நான் சொன்னது போல ஒரு புது தொடக்கம் ஒன்று இருக்குன்னு சொன்னல, அதே தான் அந்த ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறது ஒரு புது ஆரம்பம், ஒரு புது தொடக்கம் அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. அந்த புது தொடக்கம் வந்து எப்படி ஆரம்பிக்க போகுதுன்னா, சில பேர் வந்து எனக்கு எதெல்லாம் நான் சொன்னல, ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு ஒரு புது தொடக்கம். அப்ப சில பேர் வந்து பெரிய போராட்டத்திற்கு பிறகு ஒன்று சேர்ந்து ஒரு புது தொடக்கத்துக்கு போறீங்க. சில பேர் எனக்கு இந்த உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெட்டி விட்டுட்டு வேறு ஒரு உறவுக்கு போறதாகவும் இங்க சொல்ல வராங்க. பட் மொத்தத்துல இது புது ஆரம்பம், புது தொடக்கம். என்னென்னலாம் தடைகள் இருந்ததோ அதை உடைக்கிறதா இங்க சொல்ல வராங்க. அண்ட் நைன் ஆஃப் பென்டிகல்ஸ்ங்கிறது இந்த உறவு வந்து மேலும் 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 வளரும் அப்படிங்கிறது சொல்ல வருது. அப்ப ப்ரெக்னெண்டா இருக்கீங்கன்னா, இப்ப சில பேர் ஒன்பது மாதம் ப்ரெக்னெண்டா இருப்பீங்க, அல்லது அந்த ப்ரெக்னன்சியும் உங்களுக்கு வளரும் அப்படிங்கிறது இங்கேயும் ப்ரெக்னன்சி கார்டு தான் காட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த இந்த உறவு வந்து கண்டிப்பாக வளரும் அப்படிங்கிறது. அண்ட் சில பேர் வந்து இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, அவங்க வந்து நான் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதும், வரன் தேடுறீங்க அப்படின்னாலும் இந்த நைட் ஆஃப் கப்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நல்ல ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு, நல்ல வரனோ நல்ல செய்தியோ. என்ன கப்ஸ் அப்படிங்கிறது இமோஷன்ஸ், உணர்வுகள், அன்பு அப்படிங்கிறது தான் இவங்க சொல்ல வராங்க. ஸோ இதில் ஒரு நல்ல செய்தி ஒன்று இருக்கு. அப்போ வரன் தேடுறீங்க அல்லது நீங்கள் ஒரு பொண்ணையோ இல்லை பையனையோ விரும்புறீங்க அப்படின்னாலும் அவங்க உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி ஒன்று வர இருக்கு. ஸோ மொத்தத்தில் இது ஒரு புது தொடக்கமாக அமைகிறது. அண்ட் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது போல ஒரு சில பேர் வந்து ஃபர்டிலிட்டி, ப்ரெக்னன்சி சம்பந்தமாக இங்கே தெரியுது. அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடிய சில முயற்சிகளோ இல்லை திட்டங்களோ ஏதோ ஒன்று போடுறீங்க. ஆரோக்கியம் வந்து இப்போதான் ஒரு படி நல்லா வருது. அப்பாடா ரொம்ப நாளாக என் முட்டி வலிச்சுக்கிட்டு ரொம்ப வலிக்குது, ரொம்ப பாரமாக இருந்திருக்கும், ஒரு பெரிய சுமையாக இருந்திருக்கும். அப்போ அதில் வந்து ஒரு சொல்யூஷன் ஒன்று தேடி இருப்பீங்க. நல்ல மருத்துவரை உங்களுக்கு கிடைச்சிருக்கும், நல்ல மருந்து ஒன்று கிடைச்சிருக்கும், இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது அது க்ரீம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு அதை நீங்கள் தேய்ச்ச பிறகு you will feel better. அப்பாடா எனக்கு இப்போதான் ஒரு ஒரு நல்ல ஒரு ரிலீஸ் இருக்குது, ஒரு ரிலீஃப் எனக்கு நான் இருக்குது அப்படிங்கிறது இங்கே வருது. அண்ட் ஏஸ் ஆஃப் கப்ஸுங்கிறது ஒரு நல்ல அதான் அந்த ஆரோக்கியத்தில் இப்போ ஒரு ரிலீஃப், ஒரு அப்பாடா எனக்கு இப்போதான் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு முன்னேற்றம் இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்ல வராங்க. நல்லது. இன்னும் ஒரு சில பேர் வந்து இந்த ஆரோக்கியம் சம்பந்தமாக நல்ல மருத்துவர் எனக்கு இன்னும் கிடைக்கலன்னா கிடைக்கும். ஏன்னா இவங்களும் ஒரு நல்ல செய்தி தான். ஏஸ் ஆஃப் கப்ஸுங்கிறது நல்ல செய்தி, அதுவும் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்ல வராங்க. ஸோ மொத்தத்துலையும் இவங்க ரெண்டு பேருமே ஆரோக்கியத்துல என்னதான் முன்னேற்றங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க, பார்த்து இருந்துக்குங்க. சரி, இவங்க என்ன ஆலோசனை, அறிவுரை, வேற ஏதேனும் செய்தி சொல்ல இருக்கிறாங்களான்னு பார்ப்போம்.
Take the lead. Wow, take the lead. அப்போ த மெஜிஷியன், நான் நினைக்கிறேன் குறிப்பிட்ட அஹ், ஒரு சில பேர் வந்து தலைமை பொறுப்புக்கு வர்றதாக இருக்கு. நீங்க தான் இப்போ உங்களுடைய வாழ்க்கையை ஒரு லீட் பண்ணிட்டு போறீங்க. அப்போ உத்தியோகத்துல ஒரு சில பேர், எல்லாரும் இல்லைங்க, ஒரு சில பேர் தலைமை பொறுப்புக்கு வரீங்க. அதாவது ஒரு ஒரு நீ தான் இந்த டீமுக்கு லீடாக இருக்கிறதும், சூப்பர்வைசர்ஸ், மேனேஜர்ஸ், மேனேஜிங் டைரக்டர் அப்படிங்கிறது இங்கே தெரிய வருது. அல்லது தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு இப்போ வந்து கொஞ்சம் உதவுறதா, சப்போர்ட் பண்றதா, நீ இந்த மாதிரி எழுதி போடு உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது யாரோ உங்களை ஒருத்தவங்க லீட் பண்றதாகவும் இங்க தெரியுது. அண்ட் டேக் the lead அப்படிங்கிறது இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ வந்து ஒரு படிக்கு நீ மேல கொண்டு வர போற, இதுதான் நேரம், come on take the lead, நீ தான் உன்னு நீ தான் உன்னுடைய வாழ்க்கைக்கு எஜமான், தலைவன் அப்படிங்கிறது இங்க சொல்ல வராங்க. ஸ்டக் ஸ்பிரிட். ஓகே, இதுல நியூமராலஜி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஐந்து எட்டு eight nine ten eleven twelve thirteen பதிமூணு. இப்போ பதிமூணு கூட்டினா நாலு. அப்போ நாலு அப்படிங்கிறது நியூமராலஜியில் பார்த்தீங்கன்னா நல்லா உழைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், சமப்படுத்திப்பார்கள். எது இருந்தாலையும் எது இருந்தாலும் வந்து ஆஹ், ரெண்டு கப்புலையும் தண்ணி இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஒரு கப்புக்கு மட்டும் தண்ணி ஊத்துனா போதும், அது எதுக்கு அப்படிங்கிற ஒரு நபரா எனக்கு நீங்க இவங்க சொல்ல வரல. நீங்க ரெண்டுக்குமே சம பண்ணணும், சமப்படுத்திக்கணும். அப்ப அழகா ஜகல் பண்ணுவீங்க. குடும்பத்தையும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் உறவையும் கரெக்டா ஜகல் பண்ற நேரம் வந்துட்டு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஸோ உழைப்பிகள், நீங்க வந்து கண்டிப்பாக உழைப்பீர்கள், உழைக்கக்கூடியவர்களும் கூட. அண்ட் டேக் the lead, இதுதான் நேரம், முன்னோக்கி போ, முன்னேறி போ அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ மொத்தத்துல குரூப் டூ மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏதேனும் இந்த ரீடிங் உங்களுக்கு பொருந்தலை அப்படின்னா தயவு செய்து தவிர்த்துருங்க, பொருந்தினதை எடுத்துக்கோங்க. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.